தமிழினுடைய மிகச்சிறப்பு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, ஔவை சொல்லியிருக்காங்க. ஒரு நிலம் எதனால் பெருமை அடைகிறது? அது காடுங்கிறதுனால பெருமை அடைகிறதா, மலைங்கிறதுனால பெருமை அடைகிறதா? அங்கு மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை வைத்து பெருமை அடைகிறது. ஏதோ ஒரு நானூறு மைலுக்கு அந்த பக்கம் இருந்து ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு பாமர தாய் தந்தையர்களுக்கு பிறந்து எழுத்தறிவு இல்லாத ஒரு குடும்பத்தில் பிறந்து வந்தவனை கூட வாரி அணைத்து கொண்டது என் கல்லூரி தான். ஏன் நாம வேற வகையில பாரதியினுடைய அழகியல் சார்ந்து பேசக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில சிந்தித்ததனுடைய விளைவு தான் இந்த தலைப்பு. பாரதி மெய்ப்பாடுகளின் நாயகன். புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், அதுக்கு அடுத்தது மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல். இந்த அமைப்பு முறையை அடிச்சுக்க முடியாது. சரி, மனிதனுடைய மெய்ப்பாடு அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த மெய்ப்பாடுங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு இல்லை, விளங்கிக்கிறது சுலபம்தான். இன்னைக்கு ஆங்கிலத்துல சொல்றோம்னா பாடி லாங்குவேஜ்னு சொல்றோம்.